நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல யூபிஐ பயன்படுத்தும் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆகஸ்ட் முதல் புதிய விதிகள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு அமல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் ஃபோன்பே, Gpay போன்ற செயலிகளுக்கு ஆகஸ்ட் முதல் சில புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வர உள்ளன. இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய வழிகாட்டு நெறிமுறைப்படி இனி ஒவ்வொரு பண பரிமாற்றத்திற்கு பிறகும் ஒரு வங்கி கணக்கில் எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்பதை வங்கிகள் பயனர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறை பயனர்கள் தங்கள் பண இருப்பை அறிந்து பொறுப்புடன் செலவு செய்ய உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிக அளவில் யூபிஐ, அதாவது Gpay, ஃபோன்பே போன்ற செயலிகள் மூலமாக தான் எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து புதிய வழிகாட்டு நெறிமுறை ஒன்று அமல்படுத்துறதுக்கு இருக்காங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது பயனர்களுக்கு தெரிவிக்க வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றத்தை நம்ம ஆகஸ்ட் மாதத்திலேருந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.